சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் குடியிருக்கும் இல்லத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேற்று சென்றார். அவரை நேரில் சந்தித்து அவரது உடல்நலம் குறித்து நேரில் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது நூறு சதவீதம் மரியாதை நிமித்தமாகவும் உடல்நிலை குறித்து விசாரிக்க மட்டுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்தேன். இதில் கலைஞருக்கும் கேப்டனுக்கும் இடையிலான பழக்கம் நெடுங்காலமாக இருந்தது. குடும்பம் மற்றும் நட்பு ரீதியாக அவரின் உடல்நலில் அக்கறை கொண்டுள்ளதால் தான் முதலமைச்சரை நேரில் சந்தித்து உடல்நிலை குறித்து விசாரித்தேன். அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கேப்டன் சார்பாகவும் தேமுதிக சார்பாகவும் சந்தித்தேன். எங்களின் குறிக்கோளாக தேமுதிகவை பலப்படுத்தும் பணியில் தான் தற்போது ஈடுபட்டு வருகிறோம். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் தேமுதிகவின் சுற்றுப்பயணம் தொடரும். கூட்டணி தொடர்பாக விரைவில் அறிவிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள தேமுதிக மாநாடு மற்றும் கட்சியை வலுப்படுத்துவதே தற்போதைய நோக்கம். யார் யாருடன் கூட்டணி என தற்போது தெரிவிக்க முடியாது. இன்னும் நேரம் இருப்பதால் சரியான நேரத்தில் கண்டிப்பாக அறிவிப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.